தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம், தமிழகத்தைச் சேர்ந்த எம்பியும் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களுடைய மகளுமான தூத்துக்குடி எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்களுடைய பிறந்த நாள். அதனால் அவருக்கு நமது வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோவை அவருக்காக சமர்ப்பிப்போம். திருமதி கனிமொழி அவர்கள் அவருடைய அரசியல் பயணம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னாக்க, அவங்க வந்துட்டு கருணாநிதி என்கிற அந்த ஆளுமையுடைய நிழலிலேயே பயணிக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கருணாநிதியுடைய குடும்பம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் அவருடைய அதிகாரப்பூர்வமான வாரிசுகள் என்று பார்க்கப்பட்டவர்கள் மு க முத்து இருக்கலாம், அழகிரி இருக்கலாம், ஸ்டாலின் இருக்கலாம். இதெல்லாம் அரசியலில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று அவர் நினைத்த வாரிசுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் அதையும் கடந்து கனிமொழி அப்படின்ற அந்த நபருக்கு இருந்த கன்ஸ்ட்ரெயின்ஸ், அதாவது நிர்பந்தங்கள், எந்த மாதிரியான ஒரு சூழலில் அவர் வளர்ந்தார், என்ன மாதிரியான உலகத்தின் பார்வை அவர் மீது இருந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கருணாநிதி தற்பொழுது மனைவி இருக்கின்ற அந்த இல்லம், தயாளு அம்மா இருக்கின்ற இல்லம் இருக்கு இல்லையா, அதாவது கோல்மால்புரம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கோபாலபுரத்து இல்லம், அந்த கோபாலபுரத்து இல்லத்தை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வேஸ்வர ஐயர் என்கிற நபரிடமிருந்து வாங்கினார். அதை பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கிரயம் செய்கிறார். கிரயம் செய்வார் செய்கிறார் என்பதை விட அதை வந்து உயில் எழுதி வைக்கிறார். யாருக்கெல்லாம் உயில் எழுதி வைக்கிறார் என்றால், தயாளம்மா அவர்களுடைய பிள்ளைகளான தமிழரசு, அழகிரி மற்றும் ஸ்டாலின், இந்த மூவர் பெயரிலும் அவர் வந்து அந்த வீட்டை எழுதி வைக்கிறார். நம்ம எல்லாரும் கேட்கலாம், அப்போது கருணாநிதிக்கு மகள் செல்வி இல்லையா, அவங்களுக்கு ஏன் எழுதி வைக்கல? கருணாநிதியோட மகள் கனிமொழி அவர்கள் இல்லையா, அவங்களுக்கு ஏன் எழுதி வைக்கல? அல்லது மூத்த தாரத்தின் மகன் மூக்கா முத்து இல்லையா, அவருக்கு ஏன் எழுதி வைக்கல அப்படின்லாம் நம்ம பேசிக்கலாம். அஃப்கோர்ஸ் கருணாநிதியுடைய திருக்குவளையில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த வீட்டில்தான் வந்து மூக்கா முத்து வசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. கோபாலபுரத்திலேயே அவருக்கு ஒரு வீடும் வாங்கி வைத்து கொடுத்திருந்தார்கள் அப்படின்னு எனக்கு சொல் கேள்வி, அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாங்கி கொடுத்திருந்தார்கள் என்று சொல் கேள்வி. அது வேற விஷயம். அது இந்த பிறந்த நாளுக்கு இவருக்கு சொல்லக்கூடிய இந்த வாழ்த்து அப்படின்ற இடத்துல நம்ம அதை பேச வேண்டிய அவசியம் கிடையாது. But always the other woman, the other child, இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்பொழுது, அதாவது இன்னொரு முதல் மனைவி இருக்க இரண்டாவது மனைவிக்கு பிறக்கக்கூடிய, அல்லது இரண்டாவது மனைவி இருக்க மூன்றாவது மனைவிக்கு பிறக்கக்கூடிய அப்படின்னு வரும்பொழுது அந்த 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 குழந்தைக்கு ஏற்படக்கூடிய கன்ஸ்ட்ரெயின்ட், வளர் வளரும் காலத்திலிருந்து வளரும் பருவத்திலிருந்து அவர்களுக்கு ஏற்கக்கூடிய ஏற்படக்கூடிய கன்ஸ்ட்ரெயின்ட் ஒன்று. இரண்டாவது பார்த்தோம்னாக்க, கனிமொழி அவர்கள் பிறந்த அந்த காலகட்டத்தில் கருணாநிதி அரசியலில் அதிகப்படியான ஒரு ஈடுபாட்டுடன் இருந்தார். அதாவது அரசியலில் பிஸியாக இருக்கிற ஒரு காலகட்டம். அவர் அமைச்சராக இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எழுபத்தி ஒன்றில் இவர் பிறந்த ஒரு இரு ஆண்டுகள் எல்லாம் அவர் முதலமைச்சராகி விடுகிறார். அதற்கப்புறம் அங்கிருந்து அவருடைய பயணம் என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு டொமல்டஸ் ஜெர்னி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது முழு நேரமும் அரசியலுக்காக செலவிட்டு கொண்டிருந்த ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். குடும்பத்திற்கு நேரம் செலவழிப்பது அப்படின்றது குறைவாகவே இருக்கும் அப்படின்றதையும் நம்மளால் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, ஒரு இன்டர்வியூவில் தயாளம்மா பேசும்பொழுது ரொம்ப குறைவான நேரம் தான் அவருடைய பிள்ளைகளோடு அவரால் செலவிட முடிந்தது, அதை நினைத்து அவரே கூட வருத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பதிவு செய்திருப்பார். ஏதோ ஒரு பேட்டியில் பார்த்ததாக நினைவு. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தோ கருணாநிதி அவருடைய அத்தனை வாரிசுகளுக்கும் என்னென்ன ப்ரொவைட் பண்ணணுமோ அதையெல்லாம் ப்ரொவைட் பண்ணி இருந்தாலும் கூட, அது கான்ட்ரவர்ஷியலாகவும் இருக்கலாம் இல்லை அஃபிஷியலாகவும் இருக்கலாம், அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணி இருந்தாலும் கூட நேரம் செலவழிப்பது, ஒரு தந்தையுடன் நேரம் செலவழிப்பது அப்படின்றது குழந்தைகளுக்கு மிகவும் அவசியமான ஒரு விஷயம் ஆகிவிடுகிறது. அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல கனிமொழிக்கு எந்த அளவிற்கு அந்த நேரம் ஒதுக்கப்பட்டது அப்படின்றதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்குது. பிற்காலங்களில் எனக்கு தெரிந்து அவர் இதுக்காகவே பிரத்யேகமாக நேரம் ஒதுக்கி அதிக நேரம் வந்து அவர் கனிமொழி அவர்களுடன் செலவழித்தார் அப்படின்றதையும் வந்து மறுப்பதற்கில்லை. பட் அந்த குரூஷியல் டைம் இருக்கு இல்லையா, அதாவது குழந்தைகள் வளர்கின்ற பருவம் இருக்கு இல்லையா, அந்த பருவத்தில் இந்த நேரத்தை செலவிட முடியாத ஒரு சூழல் இருந்தது. இது அரசியல் அப்படின்ட்டு இல்லை, எனி பிஸி ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் தான். பட் ஹேவிங் செட் that, இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, திருமதி கனிமொழி அவர்கள் அரசியலில் திரு கருணாநிதி அவர்களால் முன்மொழியப்பட்டு அவர் ஒரு எம்பியாக வருவதற்கு முன்னரே பொது வாழ்க்கையில் அவர் ஈடுபட்டு இருந்தாரா அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு கவிஞர் என்கிற அளவில் அவருடைய தமிழ் பற்று அப்படின்றத பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் கருணாநிதிக்கு இருந்த அந்த இலக்கியத்தின் மீதான அந்த ஒரு ஈடுபாடு இருக்கு பாருங்க, அந்த ஈடுபாடு அதற்கான நேரடி வாரிசு அப்படின்னா நம்ம வந்து திருமதி கனிமொழி அவர்களை சொல்லலாம். ஏன்னா அவங்க குடும்பத்தில் வேற யாரும் அந்த அளவுக்கு ஈடுபாடு காண்பித்ததாக எனக்கு தெரியல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது மேபி கனிமொழியுடைய கனிமொழியுடைய ஆரம்ப நாட்கள், அதாவது அவங்க கெரியருக்குள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது பத்திரிகையாளராக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஹிந்து குழுமத்தோட அந்த தொடர்பு இன் டேர்ம்ஸ் ஆஃப் பத்திரிகையாளராக தொடர்கிறது அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இங்கே என்ன நம்ம சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒரு கவிஞராக, ஒரு பத்திரிகையாளராக, பிற்நாட்களில் அரசியல்வாதியாக, அதுவும் ஒரு எம்பியாக, அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா சர்ச்சைகளில் சிக்கிய பொழுது, அதாவது ஊழல் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்த பொழுது அந்த கட்சி மீது அளிக்கப்பட்ட குற்றச்சாட்டு, இதுவும் இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அந்த பர்டிகுலர் ஊழல் குற்றச்சாட்டு ஸ்பெக்ட்ரம் அப்படின்றதுல ஆக்சுவலாக பார்த்தோம்னாக்க Shahid Balwa who was involved in that, அவரை நான் சென்னைக்கு அழைத்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதிக் பாட்ஷா, அதாவது மறைந்த சாதிக் பாட்ஷா அவருடைய வாக்குமூலத்தில் அவர் பதிவு செய்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஷாஹித் பால்வா யாரிடம் அந்த காசோலையை கொடுத்தார் அப்படின்றத வந்து என்ன பதிவு பண்ணியிருக்காருனாக்க, அந்த மரண வாக்குமூலத்தில் ஸ்டாலினிடம் கொடுத்தார் அப்படின்றான். அப்போ முறையே ஸ்டாலின் விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஸ்டாலினுக்கு எந்த பிரச்சனையும் வந்து விடக்கூடாது என்று, கருணாநிதியுடைய மனைவி திருமதி தயாளம்மாளுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று அந்த இடத்தில் வழக்கை தான் எதிர்கொண்டார். சிறைக்கும் சென்றார், சிறையிலிருந்து வெளியே வந்தார். அந்த காலகட்டத்தில் அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் பார்த்தோம்னாக்க தனிப்பட்ட விதத்தில் நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. பட் அதையெல்லாம் அவர் எதிர்கொண்டார். அதையெல்லாம் எதிர்கொண்டு வெளியே வந்து அதுக்கப்புறம் அதுவரையில் நியமன எம்பியாக, அதாவது ஒரு நியமன எம்பின்னா நாமினேட்டட், அதுவும் தேர்வு செய்வது தான், எம்எல்ஏக்கள் தேர்வு செய்வார்கள். ஆனால் நேரடியாக நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றத வந்து அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எதிர்கொள்கிறார். தூத்துக்குடியில் போட்டியிடுகிறார். போட்டியிட்டு தேர்வு செய்யப்படுகிறார். அவருக்கு எதிராக போட்டியிட்டது எனக்கு தெரிந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், மேதகு ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவருக்கு எதிராக போட்டியிட்டார்கள். தூத்துக்குடியுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த மக்களுடைய நன்மதிப்பையும் அவர் பெற்றிருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் அவரை ஏன் கட்சி மாச்சரியங்கள் கடந்து எல்லோரும் வந்து மதிக்கிறார்கள் அப்படின்னா, சி அவர் வந்து மற்றவர்களிடம் பழகுகின்ற பாங்கு. அது இப்போ delhi யிலேயே பாராளுமன்றத்திலேயே நம்ம பார்த்தோம்னாக்க பாஜக உறுப்பினர்கள், ஏன்னா அவங்க நேரடியாக இன்றைக்கு எதிராக இருப்பதாக சொல்லப்பட்டாலும் கூட பாஜக உறுப்பினர்கள், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அமித்ஷா அவர்கள் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களில் யாருக்கும் அந்த அளவுக்கு விஷ் பண்ணாத திரு அமித்ஷா அவர்கள் கனிமொழி அவர்களுக்கு மட்டும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிப்பது அப்படின்றதை ஒரு வழிமுறையாக கொண்டிருக்கிறார் அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த delhi க்கு அவர் அனுப்பப்பட்ட அந்த காலகட்டத்தில் அவர் ஏற்படுத்தி கொண்ட அந்த நட்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கட்சி மாச்சரியங்கள் கடந்து அது இருந்திருக்குன்றதை சொல்ல முடியும். அருண்ஜேட்லி, மறைந்த அருண்ஜேட்லி அவர்களாக இருக்கட்டும் பாஜகவிலிருந்து, மணிஷ் திவாரியாக இருக்கட்டும் காங்கிரஸ்ல இருந்து, அல்லது லாலு யாதவோட கட்சியில் இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா கட்சியிலையும், அதாவது வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுடனும் ஒரு நட்பு பாராட்டி இருக்கிறார் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ இந்த கான்டாக்ட்ஸ் அவரை வந்து ஒரு தேசிய அளவில் ஒரு தெரிந்த ஒரு நபராக அது கொண்டு போய் சேர்த்திருக்கிறது அப்படின்றதையும் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பட் திமுக என்கிற கட்சி வரும்பொழுது, கருணாநிதிக்கு பின் அப்படின்ற கேள்வி வரும்பொழுது யாரை முன்னிலைப்படுத்துவார்கள் அப்படின்னா அது நேரடி சாய்ஸ், யாருமே அன்கொஸ்டின்டு சாய்ஸாக இருக்கக்கூடிய நபராக திரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தன்னை நிலைநாட்டி கொண்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவருக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துல இருந்த திரு அழகிரி அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அந்த நிலையிலும் கூட திருமதி கனிமொழி அவர்கள் பார்த்தோம்னா ஒரு பேலன்ஸ்டு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அதாவது அதிகாரப்பூர்வமாக கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது என்றால் அந்த அதிகாரப்பூர்வமான நிலைப்பாட்டுடன் தான் நான் பயணிப்பேன் அப்படின்ற ஒரு பேலன்ஸ் ஸ்டாண்டை அவங்க எடுத்தாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அண்ட் கருணாநிதி அவர்களுடைய மறைவுக்கு பின் கனிமொழி அவர்கள் ஓரங்கட்டப்பட்டாரா அப்படின்னா அவருக்கு பதவிகள் வழங்கப்பட்டாலும் அவர் வந்து ஒரு ஓரங்கட்டப்பட்ட ஒரு நிலையில்தான் இருக்கிறார் அப்படின்றத அரசியல் நோக்கர்கள் வந்து மறுக்க முடியாது. பட் அது அவருடைய சாய்ஸ். அவர் விரும்பிதான் அந்த அந்த ஸ்டேட்டஸை வந்து அவர் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்றதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அவர் விரும்பி என்பதை விட கட்சிக்குள் ஒரு பிரச்சனையை, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றது தான் அவர் அவருடைய எண்ண ஓட்டமாக நான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி மற்ற எல்லாரிடமும், அதாவது மாற்றுக் கட்சியினரிடம் எப்படி அவங்க வந்துட்டு நட்பு பாராட்டுறாங்களோ அதே மாதிரி தான் வந்து ஒரு கர்டியஸான ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வணக்கம், நல்லா இருக்கீங்களா, வாழ்த்துக்கள், நீங்கள் take care of yourself அப்படின்ற அளவில் தான். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் என்னுடைய என்னுடைய ஆதரவு நிலைப்பாடு அப்படின்றது என்னன்றது தெரியும், அவங்களுடைய ஆதரவு நிலைப்பாடு என்னன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படின்னும் பொழுது அதுக்கு மேலே there is no nothing to go and say. But இந்த வாழ்த்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது அப்படின்னா, திமுக பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்ற ஒரு கட்சி. கருணாநிதி சொத்துரிமையை வந்து தூக்கி பிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சொத்துரிமைக்காக ஒரு ஆணை பிறப்பித்தார். அதை தான் வந்து இந்திய அரசாங்கமே, பின்னாட்களில் இந்திய அரசாங்கம் என்பதை விட உச்சநீதிமன்றமே அதை வந்து ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொண்டது என்றெல்லாம் பேசிக்கொள்ளும் இந்த உடன்பிறப்புகளான உளுத்தம்பருப்புகள் கனிமொழி அவர்களுக்கு என்று வரும் பொழுது மட்டும் வாய் மூடி வேடிக்கை பார்க்கிறார்கள். அவருக்கு இழைக்கப்படும் அநீதி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அநீதின்னு நான் சொல்லுவேன்னா, நேற்று வந்தவர் உதயநிதி, ஆனால் கனிமொழி வந்து கருணாநிதி காலத்திலிருந்து இந்த கட்சியில் பயணிக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலினுக்கு உறுதுணையாக இருந்தவர். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஸ்டாலினுக்கு delhi தொடர்புகள் என்னதான் டி ஆர் பாலு அல்லது தயாநிதி மாறன் இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் வந்து அங்கே முன்னிலைப்படுத்தப்பட்டாலும் கூட delhi யில் கனிமொழிக்குன்னு இருக்கக்கூடிய அந்த கான்டாக்ட்ஸ் அது வந்து உங்களுக்கு ஸ்டாலினுக்கு it is only added value. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னாக்க, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது கூட்டணி கட்சி தலைவர்கள்னு இருக்காங்க இல்லையா, திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், கார்த்தி சிதம்பரமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தலைவர்கள்டையும் அவங்களுடைய குட் ஆஃபீஸர்ஸ், அதாவது அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த சென்ஸ் that இவங்க எல்லாருமே ஒரு கட்சி தலைவராக பேசாமல் தனிப்பட்ட நபராக பேசுகிறார்கள் என்றால் கனிமொழி அவர்கள் மீது வந்து அவங்க வந்து ஒரு நன்மதிப்பை வைத்திருப்பதை வெளிப்படுத்துவதில் எந்த இடத்துலையுமே அவர்கள் தயங்கியது கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு பர்சனாலிட்டி இவங்க இன்னைக்கு வந்துட்டு திரும்பி பார்க்கும் பொழுது, அவருடைய பயணத்தை திரும்பி பார்க்கும் பொழுது அவங்க பட்ட கஷ்டங்களாக இருக்கட்டும், இல்லை அவங்க வந்து எதிர்கொண்ட சவால்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் கடந்து இன்னைக்கு அவங்க சந்திக்க போகிற மிகப்பெரிய சவால் எதுவாக இருக்கும் அப்படின்னா ஸ்டாலினுக்கு பின்னர், because ஸ்டாலினுடைய இருப்பு அப்படின்றத யாரும் வந்து மறுக்க முடியாது திமுகவை பொறுத்த வரைக்கும். பட் ஸ்டாலினுக்கு பின்னர், ஏன்னா அது வந்து ஒரு குடும்ப வழியில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி என்று ஆகிவிட்ட நிலையில் அப்போ அது வாரிசாக யாரை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? இப்போ அழகிரியா ஸ்டாலினா அப்படின்னா ஸ்டாலின் அப்படின்றது நேச்சுரல் சாய்ஸாக கருணாநிதி நினைத்ததாக சொல்லப்பட்டது. இப்போ கருணாநிதி இல்லை. இப்போ ஸ்டாலின் முன்வைக்கக்கூடிய வாரிசு யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா உதயநிதி. இப்போ கட்சி விஷயங்களாக இருக்கட்டும் அல்லது சித்தாந்த ரீதியிலாக இருக்கட்டும், யார் வந்து இதை தூக்கி எடுத்து செல்வதற்கு சரியான நபராக இருக்க முடியும் அப்படின்றத நீங்கள் ஒரு மதிப்பீட்டின் அளவில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கனிமொழி அவர்கள் தான் அதில் முன் முன்னிலை வைப்பார், உதயநிதி கிடையாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அட் the same time இது தொண்டர்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம், அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். உதயநிதியை ஒரு முதலமைச்சராக நீங்கள் கொண்டு வருவதற்கு ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஸ்டாலினையே ஏற்றுக்க மாட்டேன், ஸ்டாலினை விட என் கருணாநிதியே ஏற்றுக்க மாட்டேன், அப்புறம் தானே ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதினு சொல்லிட்டு நான் போயிடுவேன். ஆனால் அவங்க கட்சின்னு வரும்பொழுது அதில் அவருடைய தொண்டர்கள் யாரை முடிவு செய்ய வேண்டும்னு சொல்கிற இடத்துல நான் கிடையாது அப்படின்னும் பொழுது நான் ஒரு பார்வையாளனாக என்னுடைய மதிப்பீட்டையும் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன், அவ்வளவுதான். மீண்டும் சொல்கிறேன், திருமதி கனிமொழி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய அரசியல் பயணத்தில் நீங்கள் நிறைய வெற்றிகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி, நீங்கள் நம்பவில்லை என்றாலும் நான் இறைவனை நம்புகிறேன் என்கிற நிலையில் இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.